சார் Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு மூணு வண்டி வந்தது பாருங்க. இந்த வண்டி ஒருத்தருக்குள்ள ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இந்த வீட்டில் பெரியவங்களா இருப்பாங்க பாருங்க. அப்போ நீங்கள் எல்லாம் வேலைக்கு போய்ட்டுருப்பீங்க. அப்போ போயிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வயசானவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே வார்த்தை, நீங்கள் வந்து கவனிக்க கூட தேவையில்ல, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் போதும், அந்த நோய் நொடி கூட கொஞ்சம். இந்த பெத்த அப்பா அம்மா கூட சாப்பிட்டீங்களா அம்மா, உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், ஹாஸ்பிட்டல் போனியாம்மா போனியாமான்னு கேட்டீங்கன்னா போதும். அதெல்லாம் கேட்டு பாருங்க ஐயா. இன்றைக்கி வந்து நம்ம எவ்வளோ தான் அப்பா அம்மாவுக்கு காசு பணம் கொடுத்தா முக்கியம் கிடையாதுங்க. ஒரு பெத்த பிள்ளைங்களை பார்த்து முக்கியம் கிடையாதுங்க. அன்பாக நாலு வார்த்தை. நிறைய பேருக்கு வேலை இருக்குது, வேலை இல்லாதவங்க கிடையாது. எல்லாருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை தான். ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி, அப்பா சாப்பிட்டியாப்பா, அம்மா சாப்பிட்டியாம்மா, என்னம்மா உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டா ஹாஸ்பிட்டல் போயாண்டியாம்மா, உன்னால் முடியல யாருன்னா கூப்பிட்டு வந்துட்டு போயிட்டு தப்பு கிடையாது. அதனால் என்றைக்கும் பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. அவங்க இல்லை நம்ம இல்லைங்க. இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு வாழ்ந்ததுக்கு காரணம் அவங்க தான். அதனால் எண்ணம் போல் வாழ்க்கை. அப்பா அம்மா மட்டும் தயவுசெய்து விட்டுறாதீங்க. அன்பாக பணிவாக வந்து பேச கற்றுங்க, நல்லாயிருப்போம். அருமையான வண்டி சொல்ல பாருங்க. வோல்க்ஸ்வேகன் வின்டோ ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர் டீசல் வண்டி. எப்படியா டீசல், அருமையான டீசல் வண்டி பாருங்க. ரெண்டு ஏர் பேக் இல்லை, சும்மா மூணு ஏர் பேக்கு, சும்மா டபுள் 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 மூணு ஏர் பேக் சும்மா நச்சுருங்க, விட்டுறாதீங்க. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் இன்றைக்கி பதினாலு பதினஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், நாலே கால் ரூபா பண்ணிது. கஸ்டமர் என்கிட்ட நாலு ரூபா சொன்னார். கெட்ட வாங்க ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம், மூணு எண்பத்தஞ்சு, மூணு எழுபத்தஞ்சு சுகுராக குத்துடலாம். நல்ல வண்டி விட்டுறாதீங்க, டீசல் வண்டி. அடுத்து பாருங்க, அடா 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 வண்டியா அது, பத்து பேர் போகிற வண்டியை சும்மா மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா வாய எல்லாரும் தூக்கி போட்ட சும்மா ஜம்முன்னு போகலாம் சார். குடும்பத்துக்கு ஏற்ற ஃபேமிலியான வண்டி, நல்ல வண்டி விட்டுறாதீங்க. டாட்டா சுமோல சார், நான் பார்த்த வண்டியிலே அருமையான வண்டி சார். இது வரைக்கும் பெயிண்ட் ஆகலை, ஒரு டிங்கு வேலையும் கிடையாது, எஃப்சி கரண்ட் இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர், இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு சார். விட்டுறா சார். நாளைக்கு காலைல வந்து யார் முதல்ல எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக எடுக்கணும் சார் இந்த வண்டியை. ஏன்னா வண்டி ஓட்டி பார்த்தா அந்த மாதிரி தரமாக சார் வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேர் சார் வண்டி, நாலு டயரு, சஸ்பென்சர், இன்ஜின் குறைய சொல்ல முடியாது சார் இந்த வண்டியில் மட்டும். இந்த கூட்டு ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும், எத்தனை போங்க நல்லாயிருக்கும். கஸ்டமர் மூணே கால் ரூபாய் கேட்டு மூணு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சுகுராக குத்துடலாம். ஒன்று கூட குறைச்சி வாங்கி தரேன், பணத்தை கண்ணு காட்டுக்கு எடுத்து குத்துறேன், லோனுக்கு எல்லாம் கிடையாது.
எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு இன்சூரன்ஸு சஸ்பென்ஸு எல்லாமே A to Z. Plus engine நல்லா இருக்கும் வண்டி. டாடா சுமோ விட்றாதீங்க, அருமையான வண்டி. அடுத்து பாருங்க, குவாட்ரா ஜெட்டி விஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு நல்லா இருக்கும் சார். ஸ்விஃப்ட் இன்ஜின். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கல்லில் காட்டுங்க, எத்து குத்துறேன், கொச்சிடாதீங்க. ரெண்டு ஐம்பது கேட்டு ரெண்டு முப்பத்தஞ்சு ரெண்டே கால் சுகரா தெல்லம் தெளிவான வண்டி. நிறைய வண்டி நல்லா குவாலிட்டியாக தரப்போகிறேன். தரமாகவும் தருவேன், விலை கம்மியாகவும் தருவேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களும் சார். உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள், நிறைய வண்டி வருது, எத்துன்னு போங்க. உள்ள இன்ட்டில் காட்டுறேன். சூப்பர் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி. நாளைக்கு விழாக்கம் வாங்கிட்டு வெள்ளிக்கிழமை வந்து இன்னும் நிறைய வண்டி வீடியோ போட போகிறேன். உள்ள இன்ட்டு காட்ட போகிறேன், வாங்க காட்டுப்பா. சூப்பரான வண்டி sir. Volkswagen Vento sir. Alloy wheel, A C, power steering, power window, diesel வண்டி. A C, power steering, power window, central lock எல்லாமே இருக்க வண்டி. சீட்டு கவர்லேருந்து ஏர் பேக்லேருந்து நல்லாயிருக்க டீசல் வண்டி. நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஒரு டாக்டர் வண்டி இது, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் வந்து அந்த ரேட்டு கேட்டிருக்காங்க, கிட்ட வாங்க. மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சா சுகுரா குத்தெல்லாம் கொச்சிடாதீங்க. வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனரு. பாருங்கள், உள்ள சீட் கவரு, சஸ்பென்ஸு, நாலு டயரு எல்லாமே ஏ டு ஜெட்டு சார். இந்த காவா பம்பரு, கேரியரு எல்லாமே சார் வண்டி சார். ரூபேஷ் சார் வண்டியில். பின்னாலாம் காட்டு, பின்னால் காட்டு. நாலு விண்டோ, ஃபோர் விண்டோ வேறு, நாலு டயரு சூப்பராக இருக்கு பாருங்க வண்டி. வண்டி வந்து ஜிஎக்ஸ் டாப் மாடல் வண்டி, விட்றாதீங்க. அதாவது A C, power steering, power window, central lock, back wiper வந்துடும். பின்னால் போய் பாரு பாருங்கள், விஸ்டா செம்மையாக இருக்கும் வண்டி, அருமையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்கும் வண்டி. எண்ணம் போல் வாழ்க்கை. இன்னொரு முறை சொல்லி கேட்டுங்க, லாஸ்ட்டாக சொல்ல பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, பதிமூணு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டேங்க, ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், ரெண்டே கால் ரூபாய்க்கு சுகுரா ஆகும். ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு paper current, G X Tata Sumo. Customer மூணு ரூபா கேட்டு ரெண்டே முக்கால் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். வின்டோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பாஸ் பண்ணு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு சி விண்டோ பாருங்கள். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமரு நாலு ரூபா சொல்லி மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சா சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுறதுனா விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். இதோடைய இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க சார். அதாவது குளோபல் ஸ்கூல் ஆப்போசிட்டில் நம்ம திருச்செந்தூர் முருகன் காசு. பாஸ் பண்ணு பாருங்கள், நிறைய வண்டி வந்திருக்குது. இந்த வண்டி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. அதாவது வந்து விவேகானந்தர் சொல்லி பாருங்க, நான் ஒரு இதில் படித்தேன் நான். அதாவது வானத்து மேலேருந்து வர மழை தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை தண்ணி விழ பார்த்தீங்கன்னா ஒரு வயலில் வந்துச்சுன்னா அந்த நெல் பயிர் நல்லா விளையணுவாங்க. அதே தண்ணி வந்து ஒரு சாக்கில் வந்துச்சுன்னா அந்த சாக்கடையும் சாக்கடை தண்ணியாக மாறும். ஒரு ஆற்றுல வந்து தண்ணி வந்துச்சுன்னா ஆற்று தண்ணி குடி தண்ணியாக மாறும். அதே மாதிரி தான் சார் நம்ம பழகிற இடம் சார், நம்ம டிசைர் பண்ணுற இடம் தான். நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பழகுறோமோ அவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்த்து அவங்கள்ட்ட பழகிறதா நம்ம என்றைக்குமே வந்து நல்லவனா கெட்டவன் தீர்மானம் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை அது மாதிரி தான். அதனால் ஒரு விஷயத்தை நல்ல விஷயத்தை நல்லதாக பார்த்து பேசுங்க, நல்லதாக நினைங்க. என்றைக்குமே ப்ளஸ் பாயிண்ட்டாகவே நினைங்க, மைனஸ் பாயிண்ட்டே நினைக்காதீங்க. நம்ம எண்ணம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் எண்ணம் அமையும். விட்டுறாதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. சொல்ல முடியாது. நான் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணமே எனக்கா நான் நல்லவங்க தான் பேசுவேன், நல்லவங்க தான் பழகுவேன். முடிஞ்ச வரைக்கும் பெரியவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்க உக்காந்து என்னான்னு நான் கேட்பேன். அங்கே சின்ன சின்ன கருத்துங்க சொல்லுவேன், கேட்பேன். எனக்கு இப்போ இல்லை, பதினெட்டு வயசுலேருந்து சின்ன சின்ன பசங்களெல்லாம் பேச மாட்டேன், விளையாட மாட்டேன் நம்மளாம். அதனால் அந்த அடிப்படை அடிப்படையாக பாருங்க சார். ஒருத்தர் அன்னதானம் பண்ணால் கூட என்ன பண்ணாங்க, இவங்களுடைய பண்ணுறாங்களான்னு அவங்க கூட நின்று பார்ப்பேன் சார். அந்த எண்ணம் கூட எனக்கு வந்துச்சு சார் எனக்கு. இதேமாதிரி நம்ம அன்னதானம் பண்ணணுமா, இதேமாதிரி முதியோரில் கட்டணுமா, இதேமாதிரி காருங்க விற்கிறாங்களே, இதேமாதிரி காரு ஜனத்துங்களெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். நிஜமாக சார், நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது, எல்லோரும் வந்து காரு வாங்கி போகணும். இன்றைக்கி ஒருத்தர் சொல்லி அழுதே அழுதுட்டு போயிட்டார். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆற்காடு என்ன சொன்னா தெரியுங்களா, நான் மரம் வியாபாரம் தான் பண்ணுறேன், நான் ஏழ்மையான குடும்பம் தான், எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் இறந்துட்டாங்க. இருந்தாலும் வந்து நான் வந்து என் பொண்ணு எனக்கு ரெண்டு பொ ஒரு ரெண்டு பொண்ணு ஒரு புள்ள, அந்த இதில் சம்பாதிச்சு சின்ன குடிசை வீடு கட்டினேன். எனக்கு கார் ஆசை வாங்கணும், நான் எப்படின்னா இறக்கத்துக்குள்ளாது என் பசங்களுக்கு காரில் ஓட்டி உக்காஞ்சி இட்டு மாதிரி காட்டணும், எனக்கு ஒரு ஆசை அப்படி சொல்லிப்பார். அதனால் நம்ம எண்ணங்கள், நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதான் இந்த வீடியோ லைவ் வரும். டீசல் பெட்ரோல் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டமால் டமால் ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். டீசல் எப்படியா பெட்ரோல் அந்த மாதிரி இருக்கணும். திடீர் வீடியோ பார்த்த மாதிரி ஷாக் ஆன மாதிரி அப்படியே ஷாக் ஆகிடுங்க அப்படியே. நன்றி, வணக்கம். என்ன நோண்டி பிடிச்சி என் பொண்ணு.